வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஜோதிடம் சார்ந்த எந்த விதத்திலையும் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கையில போகாமல் ஒளி தத்துவ அடிப்படையில சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரிஷப ராசியை பத்தி முழுமையாக பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வருகிறது. அந்த ராசி எத்தகைய ஒரு ராசி, அது அந்த ராசி வந்து நம்மளோட வாழ்க்கையில் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து கடவுளால் படைக்கப்பட்டது, அந்த ராசியின் அதிபதி என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் ராசி என்று சொல்லப்படுகிற அந்த ரிஷப ராசி இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். ஸோ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு முக்கியமான ஒரு கிரகமாகவும், rishabam வந்து நல்லா இருக்கும் பொழுது, வலிமையாக இருக்கும் பொழுது, திருப்பலம் பெறும் பொழுது உங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள் நல்லாவும், சுக்கிரனுக்கே தகுந்த ஒரு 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 விஷயமாக பெண்கள் விஷயங்கள், காதல், குடும்பம், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு அது எல்லாமே கொடுக்கக்கூடியதான் rishabam. ஸோ ரிஷபத்தின் அதிபதியே சுக்கிரனா இருப்பது வந்து மிகவும் நன்று. அது இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதே பார்த்தீங்கன்னா அது எத்தகைய ஒரு தன்மை தத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நிலமா, நெருப்பா, காற்றா, நீரான்னு பார்த்தீங்கன்னா நிலத்தன்மை உள்ளது, அதாவது பூமித்தன்மை உள்ளது. இங்கிலீஷ்ல எர்த்துன்னு சொல்லுவோம். It's earth sign அப்படின்னு சொல்றோம். ஸோ அதே சமயத்துல இது வந்து ஒரு சரராசியா, ஸ்தரராசியா, உபயராசியான்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்தரம் என்று சொல்லப்படுகிற பிக்சட் ராசியாக வருகிறது. எந்த ஒரு கிரகமும் ரிஷபத்தில் இருக்கும் பொழுது ஒரு நிலைத்த தன்மை கிடைக்குது. அதாவது மேஷம் மாற சரமா மூவபிளான டெண்டன்சி கொடுக்காமல் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிக்சட் டெண்டன்சி கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக rishaba rasi வருகிறார். அது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியாக வரனால பண விஷயமும் குடும்ப விஷயமும் அதே சமயத்துல வாக்கு விஷயங்களும் ஓரளவுக்கு ரூல் பண்ணக்கூடிய ஒரு ராசியாக வருகிறார். அது என்னென்ன நட்சத்திரம் உள் அடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிற நட்சத்திரத்தின் கடைசி 3 பாதம், இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நாலாவது பாதம் உள்ளடக்கியது. அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரத்தின் 2 பாதமும் உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி. ஸோ இதுதான் ரிஷபராசியோட நட்சத்திர விஷயங்கள், அதோட தன்மைகள் இதெல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த rishabam பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஓரளவுக்கு குரு அந்த சுக்கிரன் அதோட அதிபதியே சுக்கிரன் அங்கிருந்து, அல்லது சுக்கிரன் பார்க்கப்பட்டு, அல்லது பௌர்ணமி சந்திரன் அங்கிருந்து அது மாதிரி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு வலுத்து இருக்குதோ அந்த அளவுக்கு நான் மாதிரியே சொன்ன மாதிரி லக்ஸூரியஸ் லைஃப், ஃபினான்ஷியல் விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், பெர்ஃப்யூம்ஸு, ஒரு ஆடம்பர விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், அதெல்லாம் கொஞ்சம் சொகுசான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு பாவமாக சுக்கிரனோட வீடாகிய முதல் வீடாகிய rishaba rasi வருகிறது. அது உங்களோட ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து நாம ஒரு ஒரு கிரகமும் அந்த ரிஷபத்துல இருக்கும் பொழுது எத்தகைய தன்மை வாய்ந்தது, அது எப்படி உங்க ஜாதகத்துல வேலை செய்ய போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். முதலாக குரு பகவான் வந்து ரிஷபத்துல இருக்கும் பொழுது என்னதான் குருக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு எதிர்மறையான டெண்டன்சி இருந்தாலும், அவர் வந்து நட்பு கிரகமா இல்லைனாலும், எந்த கிரகமும் ஒரு சுபகிரகத்தின் வீட்டில இருந்தா அவர் ஒரு திருப்பலம் பெறதான் செய்கிறார். திருப்பலம்னா என்ன? சுபத்துவம் பெறுகிறார். ஒரு அளவுக்கு குளிர், ஒரு எப்படி வந்து ஒரு சுபகிரகத்தின் தாக்கம் இருந்தா நல்ல கர்மாவை கொடுக்குமோ அது மாதிரி குரு வந்து ரிஷபத்துல இருக்கிறதுக்கு ரிஷபத்துக்கு மிகவும் நன்று. அந்த ரிஷபராசி நல்லா மேன்மை அடைகிறது. குரு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் பகை, அவருக்கு பிடிக்காத ஒரு வீட்டுல தான் இருக்கிறார். அசுர குரு தேவகுரு என்று சொல்லப்படுகிற ஒரு எதிர்மறையான விஷயங்கள் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் கண்டிப்பாக உண்டு. ஸோ அப்படிங்கிறப்போ ரிஷபத்துக்கு நல்லது. குரு திசை வந்து ஓரளவுக்கு மேன்மையான ஒரு விஷயங்கள் கொடுக்குமே ஒழிய நட்பு உச்சம் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்காது. அதே சமயத்துல சனி வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது மிகவும் நன்று. அதாவது ரிஷபத்தை கெடுத்து சனி சுபத்துவம் அடைகிறார், சனி வந்து மேன்மை அடைகிறார், சனி திருப்பலம் பெறுகிறார். ஏன்னா சுக்கிரனுக்கும் சனிக்கும் நல்ல நட்பு இருக்கு. ரெண்டு பேரும் நல்ல ஒரு அணியை சேர்ந்த ஒரு கிரகங்கள், நல்ல நட்பு இருக்கு. அது ஏன் வந்து சுக்கிரனை ரிஷபத்தை கெடுக்கிறார் அப்படின்னா, ரிஷபத்தை எந்த சனி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த வீட்டை கெடுப்பார். சனிங்கிறவ பாவ கிரகம். அப்படிங்கிறப்போ அது rishabam கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. ஆனாலும் சனி மேன்மடைகிறது. நீங்க சனி திசை அருமையாக இருக்கும். நீங்க சனியே உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருந்தாருன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி லக்னம், மிதுன லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம் மாதிரி ஒரு லக்னத்துல நீங்க இருந்து சனி வந்து ரிஷபத்துல இருந்து நல்லா திருப்பலம் பெறும்போது சனி திசை அருமையா இருக்கும். ஸோ சனிக்கு ஒரு நல்ல வீடா இருக்குது. அதே சமயத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து ரிஷபத்துல இருக்கிறது நல்லது. எந்த இடத்துல எந்த ஒரு கிரகமும் சுக்கிரன் வீடு குரு வீட்டுல இருப்பது நல்லதான். அதே மாதிரி செவ்வாய் வந்து ரிஷபத்துல இருந்து விருச்சிகத்தையே பார்க்கிறார். தன் வீட்டை தான் பார்ப்பது வலுங்கிறனால விருச்சிகம் வலு பெறுகிறது. சுபத்துவமாக இருந்து விருச்சிகத்தை பார்ப்பது நல்லது, செவ்வாய்க்கு நல்லது. செவ்வாயின் காரத்துவமாகிய விளையாட்டு, ரியல் எஸ்டேட்டு, கட்டிடம், கேட்ரிங், மெடிக்கல், அது மாதிரி விஷயத்துக்கு செவ்வாய் நல்லா இருக்கும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல சுக்கிரனோட வீட்டுல அந்த சுக்கிரனே அதிபதியா இருந்து ஆட்சி பலம், ரிஷபத்தோட அதிபதியா ஆட்சியா இருந்தாருன்னா அருமையான விஷயம். ஸோ என்ன கொடுக்கும்னா, அந்த rishabam வந்து ரிஷப சுக்கிரனோட வீட்டுகளை வந்தீங்கன்னா இந்த லௌகிக வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சு வியாபாரம், பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து rishaba rasi. அதோட லக்னாதிபதியா ரிஷபத்துல இருக்கும் பொழுது பிஸ்னஸ் மைண்டட் பீப்புளா இருப்பாங்க. சொகுசான வாழ்க்கை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணம் பற்றிய புரிதல் அதிகமா இருக்கும். மணி கான்சியஸ்னஸ் அதிகமா இருக்கும். ஒரு ஆடம்பர விஷயத்தை எப்படி வாழ முடியும், எப்படி வந்து நோகாம நம்ம சம்பாதிக்க முடியும், எப்படி ஒரு நம்மளோட வியாபாரத்தை பெருக்கிக்க முடியுங்கிற ஒரு பிசினஸ் மென்டாலிட்டி அதிகமா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம் பீப்புளா இருப்பாங்க. ஸோ அதுல வந்து சுக்கிரன் இருக்கிறது அருமையான விஷயம். லக்னாதிபதியே லக்னத்துல இருக்கிறது அருமையான விஷயமா போயிடும்.
அதே சமயத்துல புதன் இருக்கிறது அருமையான விஷயம். ஏன்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அருமையான நட்புறவு இருக்கு. புதன் வந்து சுக்கிரன் வீட்டுல இருக்கிறப்ப புதன் வந்து அருமையான பலன் செய்வார். அந்த புதனே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராஜயோகாதிபதியா இருந்து மகர லக்னம், கும்ப லக்னம், துலா லக்னம், ரிஷப லக்னமா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம். அந்த புதன் திசை அருமையா இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு தான் புதன். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரே வீடு பாத்தீங்கன்னா rishabam. ஸோ சந்திரன் வந்து ரிஷபத்துல இருந்தா நீங்க ரிஷபராசிக்காரரா நீங்க. சந்திரன் உச்சம் பெறுகிறார். உங்க அம்மா விஷயங்கள் நல்லா மேம்படுது. அம்மாவுக்கும் உங்களுக்கும் நல்ல உறவும். அம்மாவு மேல ரொம்ப பாசம் உள்ளவராக இருப்பார். சனி செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் தாக்கம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பலன் கண்டிப்பாக இருக்கும். கடகத்தின் அதிபதியாக சந்திரனே வந்து ரிஷபத்துல உச்சம் பெறும் பொழுது, ரிஷபராசியாக நீங்க இருக்கும் பொழுது கடகத்தின் தன்மையான மாதா, தாயார், இடம், வீடு, அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்ல யோகம் உண்டு உங்களுடைய ஜாதகத்துல. அந்த ரிஷபராசி எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. அதே மாதிரி சூரியன் வந்து ரிஷபத்துல இருக்கும் பொழுது சூரியனோட காரத்துவம் நல்ல விஷயங்கள் தான் இருக்கு. என்னதான் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நட்புறவு இல்லை என்றாலும் சூரியன் ரிஷபத்துல இருக்கிறப்போ ஒரு சுபத்துவமான ஒரு சுபரோட வீட்டுல இருக்கும் பொழுது சூரியன் வந்து அப்படி ஒண்ணு நம்ம டிஸ்டர்ப் ஆக மாட்டார். ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பார்னு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல ராகு ரிஷபத்துல இருக்கும் பொழுது ராகுவே சுக்கிரன் போல் செயல்படுவார். ராகு இருக்கும் வீட்டின் அதிபதி போல் செயல்படுவார் என்பதுடைய என்ன ஒரு வாக்கியத்துக்கு அடங்க ராகு வந்து சுக்கிரன் போல் செயல்பட்டு அருமையான பலனை கொடுப்பார். அது சுக்கிரன் ராகு வந்து ரிஷபத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா யோக ராகுவா தான் நம்ம எடுத்துக்கணும். அதே சமயத்துல கேது வந்து ரிஷபத்தில் இருக்கிறது அவ்வளோ ஒரு பிரமாதமான விஷயம் இல்லை, அது ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். ஸோ இதுதான் வந்து 9 கிரகமும் ரிஷபத்துல இருக்கும் பொழுது எப்படி வந்து நம்மளோட ஜாதகத்துல பலன் அளிப்பாங்க, யாரு எப்படி பலன், எந்த ஒரு கிரகம் அதிகமான பலம் பெறுகிறது, எந்த கிரகம் பலம் குறையுது அப்படிங்கிற எல்லா விஷயம் நாம இந்த காணொலியில பார்த்தோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.